உங்கள் போர்ட்ஃபோலியோ சரியான தேர்வுகளை வைத்திருக்கிறதா? மாறுகின்ற பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ப உங்கள் முதலீடுகள் அமைந்திருக்கிறதா? அது மட்டும் இல்லை, என்ன மாற்றங்களை நீங்கள் இப்பொழுது உங்கள் முதலீட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், என்ன மாதிரியான வியூகங்களை வருங்காலம் நோக்கி நீங்கள் அமைக்க வேண்டும், இதையெல்லாம் தெரிந்து கொள்ள ஐ தாட்டினுடைய வெபினாரை நீங்கள் அட்டன் பண்ணலாம். இந்த வெபினார் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெஜிஸ்டர் பண்ணி இந்த வெபினாரில் நீங்கள் எங்களை சந்தித்து எங்களுடைய கருத்துக்களை அறிந்து கொள்ளலாம். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு ஏறும் வட்டி விகிதம் மாறும் பொருளாதாரம். பொருளாதாரத்தில் மாற்றங்கள் வரும்போது அந்த மாற்றங்களுக்கு எதிர்வினையாக வட்டி விகிதங்களை ரிசர்வ் வங்கி யூஸ் பண்ணும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல மொத்த பொருளாதாரமும் நின்று போன சூழ்நிலையில் ஒரே நாளில் ஆர்பிஐ வட்டி விகிதத்தை எழுபத்தைந்து புள்ளிகள், அதாவது பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் குறைச்சாங்க. அதன் மூலமாக பொருளாதாரத்தில் எல்லோருக்கும் ஒரு ரிலீஃபை கொடுத்தாங்க. அன்னைக்கு அந்த ஒரு முடிவு பொருளாதாரத்தை ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு உதவியது. உதாரணத்துக்கு விழுந்துகிட்டே இருந்த ஸ்டாக் மார்க்கெட் ஏதோ ஒரு நம்பிக்கை அதிலிருந்து பெற்றுக்கொண்டது. மாறாக சமீப காலங்களில் பொருளாதாரம் வேகமாக இயங்குகிறது, பணவீக்கம் அதிகமாக தென்படுகிறது, அது குறையும் போல் தெரியவில்லை. எப்படி குறைக்கப் போகிறார்கள் ரிசர்வ் வங்கி என்ற கேள்வி எல்லோர் மைண்ட்லையும் வர ஆரம்பிச்சிருச்சு. யுக்ரைன் போர்னால கச்சா எண்ணெயினுடைய விலை வெகுவாக அதிகரித்துள்ளது. அதனால எனர்ஜி பிரைசஸ் உலகம் பூராவும் அதிகரிச்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எல்லா நாடுகளுடைய மத்திய வங்கிகளும் எடுக்கக்கூடிய முதல் ஆயுதம் வட்டி விகிதம் கூட்டுதல். வெஸ்டில் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வட்டி விகிதம் ஜீரோ இருந்தது. கிட்டத்தட்ட வட்டி இல்லாத பணம் மக்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட இடத்திலேயே இன்னைக்கு வட்டி விகிதங்கள் வெகுவாக உயர்ந்திருக்கின்றன. நேற்று இரவு அமெரிக்காவினுடைய ஃபெடரல் ரிசர்வ் வட்டி விகிதத்தை அரை சதவீதம் ஐம்பது புள்ளிகள் உயர்த்தி இருக்கிறது. நேற்று மதியம் இந்தியாவினுடைய ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை நாற்பது புள்ளிகள் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் அதிகரிச்சிருக்காங்க. இத்தோடு இந்த வட்டி விகித உயர்வு நின்று விடுமா என்று கேட்டால் உறுதியாக இல்லை என்று நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, பணவீக்கம் என்பது அவ்வளவு எளிதில் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி இல்லை.
It's a beast which cannot be quickly or easily tamed. So பணவீக்கத்தை கட்டுப்படுத்த நிறைய முயற்சிகள் தேவை. என்னென்ன அந்த முயற்சிகள்? முதல்ல வட்டியை கூட்டுவாங்க. ரெண்டாவது, எப்படி பணப்புழக்கத்தை குறைப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். ரிசர்வ் வங்கி என்ன சொல்லுவாங்கன்னா, வங்கிகள் வைத்திருக்க வேண்டிய cash reserve ratio என்ற அளவை கூட்டி விடுவார்கள். அந்த சிஆர்ஆர் என்று சொல்லக்கூடிய கேஷ் ரிசர்வ் ரேஷியோவை அரை சதவிகிதம் உயர்த்தி இருக்கிறார்கள். ஸோ ஒரு பக்கம் வட்டியை கூட்டிட்டாங்க, இன்னொரு பக்கம் வங்கி கையில் வச்சுக்க வேண்டிய கேஷ் அளவை ஏற்றிட்டாங்க. அப்போ என்ன ஆகுது? கடன் கொடுக்கக்கூடியது குறைகிறது. ஸோ கடன் கொடுக்கக்கூடிய பணம் அளவு குறையும் போது நேச்சுரலி செலவு பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக பணம் கிடைக்காது. செலவுகள் கொஞ்சம் குறையும் Economy யில். அந்த செலவுகள் குறையும் போது பணவீக்கம் குறையும் என்பதுதான் எளிமையான ஒரு விளக்கம். அதுதான் நம்பிக்கை. ஆனால் இந்த நம்பிக்கை முடிவு எடுத்த உடனே நிறைவேறிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக ஆகாது. அதற்கு இன்னும் நிறைய மேல் நடவடிக்கைகள் தேவைப்படும். அமெரிக்காவிலேயே இன்னும் மூன்று அல்லது நான்கு முறை குறைஞ்சது இந்த வருஷமே வட்டி வீதங்கள் உயர்த்தப்படும் என்று எதிர்பார்க்கிறேன். அதனால யூஎஸ்லேயே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கிட்டத்தட்ட ஒன்னுலேருந்து ரெண்டு சதவிகிதம் அதிகரிக்கக்கூடும். அப்போ இந்தியாவில் என்ன ஆகும்? அதே பிரதிபலிப்பு இங்கேயும் நடக்கும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இதன் வெளிப்பாடு என்ன? ஒரு குடும்பத்தினுடைய வட்டி, அதாவது அவங்க கட்டக்கூடிய வட்டி அதிகரிக்கும். எங்கெல்லாம் அதிகரிக்கும்? ஃபஸ்ட்டு ஹவுசிங் லோன் வச்சுருந்தீங்கன்னா அதில் நீங்கள் கட்ட வேண்டிய பணம் அதிகரிக்கும். ஒன்று, நீங்கள் உங்கள் இஎம்ஐயை அதிகரித்து அதிக பணத்தை கட்டி உங்களுடைய லோனோட டென்யூரை அதே அளவு வச்சுக்கலாம். மாறாக உங்களால் இஎம்ஐயை உயர்த்த முடியாதுன்னா உங்கள் லோன் காலம் அதிகரிக்கும், அது நீட்டிக்கப்படும். இதுதான் நடக்கப் போகிறது. எப்பெல்லாம் இந்த மாதிரி வட்டி மாற்றங்கள் வருகிறதோ அடுத்த ஓரிரு மாதங்களில் உங்களுடைய வங்கிகள் ஹோம் லோனுடைய வட்டியை கூட்டி விடுவார்கள். அதற்கான ஒரு சூழல் துவங்கி இருக்கிறது. ரெண்டாவது, பர்சனல் லோன் அல்லது கிரெடிட் கார்டில் வைக்கக்கூடிய பேலன்ஸ், இதுலலாம் நீங்கள் கட்டக்கூடிய வட்டி அதிகரிக்கும். மூணாவது, கோல்டு லோன்ல வட்டி அதிகரிக்கும். எங்க வட்டி மாறாதுன்னா ஏற்கனவே நீங்க வாங்கின வெஹிக்கிள் லோன்ல வட்டி மாறாது. ஆனால் இன்றிலிருந்து நீங்க வாங்கக்கூடிய வாகனங்கள்ல இந்த வட்டி மாற்றம் நிச்சயமாக பிரதிபலிக்கும். ஸோ காஸ்ட் ஆஃப் பாரோயிங் அதிகரிக்கும். ஸோ ஒரு வட்டி மாற்றம் என்பது நிச்சயமாக ஒரு ஃபேமிலியினுடைய செலவு பட்ஜெட்டில் வந்து கை வைக்கும். அது வந்து அதை மாற்றி அமைக்கும், நம்ம செலவு பண்ணக்கூடிய நம்ம சக்தியை குறைக்கும். இதெல்லாம் எப்படி Economy யில் பிரதிபலிக்கும்னு உங்களுக்கு தெரியும் தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா வளர்ச்சி கொஞ்சம் குறையும். ஸோ நம்ம எதிர்பார்த்த பொருளாதார வளர்ச்சி இந்த வருஷம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வராது என்று தான் நான் சொல்லுவேன். பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் குறையும். அது எவ்வளோ குறையுன்றது இன்னும் எத்தனை வட்டி மாற்றங்கள் வரப்போகிறது அப்படிங்கிறது பொறுத்திருக்கிறது.
இன்னொரு விஷயம், சொத்துக்களுடைய மதிப்பும் மாறக்கூடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, கடன் வாங்கியே நிறைய விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வட்டி விகிதம் கிடுகிடுன்னு ஏறும்போது அது மேலும் ஏறுமோ என்ற பயம் முதல்ல நம்ம மைண்டுக்குள்ளே வந்துடுது. அந்த பயம் வரும்போது எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஐயோ இப்போதைக்கு நம்ம பாரோ பண்ண வேணாம், கையில் இருக்கிற காசை வச்சுட்டு செய்வோம், செய்ய வேண்டியது, இல்லைன்னா ஏதாவது ஒன்று விற்றுட்டு அந்த பணத்துலேருந்து நம்ம நமக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அந்த விற்கக்கூடிய சொத்துக்களுடைய மதிப்பும் கொஞ்சம் குறையக்கூடும். வட்டி விகிதம் ஏறும்போது அசட் ப்ரைஸஸ் குறைய வேண்டும், அதுக்கும் ஒரு சூழல் இப்பொழுது அமைகிறது. ஸோ கடந்த ரெண்டு ஆண்டுகளில் பங்குச்சந்தை இவ்வளவு உயர்ந்ததுக்கும், ரியல் எஸ்டேட் ப்ரைஸஸ் இந்த மாதிரி மாறியதற்கும், கமாடிட்டி ப்ரைஸஸ் உயர்ந்ததுக்கும் முக்கிய காரணம்னு நீங்கள் சொல்லணும்னா வட்டி விகிதங்கள் வெகுவாக குறைக்கப்பட்டன, பணப்புழக்கம் அதிகரிக்கப்பட்டது. இப்போ இது ரெண்டுமே ரிவர்ஸ் ஆகும்போது நேச்சுரலி அசட் ப்ரைஸஸ் குறையக்கூடும். அது எவ்வளவு வேகமாக குறையுங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கிறோம். நேத்திக்கு யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீரென்று ஆர்பிஐ வட்டி விகிதத்தை கூட்டிய உடனே என்ன ஆச்சு, ஷேர் மார்க்கெட் விழுந்தது. அதுவும் எப்படி விழுந்தது, நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக விழுந்தது. அதுக்கு என்ன காரணம்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும்போது ஃபஸ்ட்டு பெரிய இன்வெஸ்டர்ஸ்க்கு மைண்டில் வரக்கூடிய அச்சம் என்னென்னா, சொத்து மதிப்பு குறையணும், நேற்று வரைக்கும் நம்ம நினச்ச சொத்து மதிப்பு வரும் காலங்களில் நிலைக்காது, ஸோ நம்ம முதல்ல கொஞ்சம் விற்று பணத்தை எடுத்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு நீ ஜர்க் ரியாக்ஷன் டெஃபினட்டாக மார்க்கெட்டில் வரும். ஆனால் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அதை மார்க்கெட் உள்ளே வாங்கிக்கிட்டு ஸ்டெபிலைஸ் ஆகிக்கிட்டு அடுத்த கட்டம் என்ன, அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்ற இடத்துக்கு வந்துடும். மார்க்கெட் இப்போ ஆல்மோஸ்ட் அந்த இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்த வட்டி விகித மாற்றம் எப்படி இருக்கும், அடுத்த முறை வட்டி விகிதத்தை மாற்றும் போது பணப்புழக்கத்தை எவ்வளவு குறைப்பார்கள், இந்த ரெண்டு கேள்விகள் உலகம் பூராவும் எழுப்பப்படும். முக்கியமாக அமெரிக்காவில் எழுப்பப்படும். அமெரிக்காவில் என்ன நடக்குதோ அதை அப்படியே இங்கே ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஸோ இனி வரும் காலங்களில் யூஎஸ் எக்கானமிலையும் யூஎஸ் மார்க்கெட்லேயும் நடக்கக்கூடிய பொருளாதார மாற்றங்கள் நம்மளுடைய மார்க்கெட்டையும் வெகுவாக பாதிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் இதையும் கடந்து சில முக்கிய விஷயங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்தியா தன்னுடைய ஏற்றுமதியை வேற ஒரு ட்ரெஜெக்டரிக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்குது. ஸோ ஏற்றுமதியை உயர்த்த வேண்டும் என்ற அந்த குறிக்கோள் இந்த ஆண்டு எப்படி நிறைவேறப் போகிறது என்பதை நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். யூஎஸ் Economy கூல் டவுன் ஆச்சுன்னா நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் அந்த கண்ட்ரிக்கு எப்படி இருக்க போகிறது என்பது முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு. ரெண்டாவது, கமாடிட்டி எக்ஸ்போர்ட்ஸை நம்ம இன்னும் எவ்வளவு அதிகமாக செய்ய போகிறோம் அப்படிங்கிறது முக்கியமான எதிர்பார்ப்பு. மூணாவது, இன்ஜினியரிங் எக்ஸ்போர்ட்ஸை எப்படி அதிகப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பு. இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஸோ எக்ஸ்போர்ட்ஸை நம்ம நானூற்றி ஐம்பது பில்லியன்லேருந்து ஐநூறு பில்லியனுக்கு கொண்டு போனோம் இந்த வருஷம். அதை கொண்டு போகிறோமான்றது மிக முக்கியமான ஒரு இலக்கு. அந்த இலக்கை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும். ரெண்டாவது, நம்முடைய எக்ஸ்சேஞ்ச் ரேட், ரூபாயினுடைய மதிப்பை எப்படி மேனேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சமீப மாதங்களில் கொஞ்சம் நம்மளுடைய forex reserves குறைஞ்சிருக்கு, ஒரு ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஆனால் வரும் மாதங்களில் இதை எப்படி நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ண போகிறோம், ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸை நம்ம ஸ்டேபிளாக மேனேஜ் பண்ண போகிறோமா, நமக்கு தேவையான அந்நிய செலாவணி நமக்கு ஈஸியாக கிடைக்குதா, அல்லது நம்ம ரிசர்வ்ஸில் டிப் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோமா, நம்முடைய ரூபாயினுடைய மதிப்பு குறையக்கூடுமா, அப்படி குறைஞ்சாக்கா அதனுடைய பொருளாதார விளைவுகள் என்ன அப்படிங்கிறது எல்லாம் நம்ம ரொம்ப க்ளோஸாக மானிட்டர் பண்ணணும். ஏன்னா மேக்ரோ எக்கனாமிக்காக இந்த ரெண்டு விஷயங்கள் எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை சரியாக மேனேஜ் பண்ணலன்னா டெஃபினட்டாக ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ் வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் அதை முன்னெச்சரிக்கையோடு நல்ல ஒரு ஆன்டிசிபேஷனோட நம்ம எதிர்கொண்டால் நிச்சயமாக அதை ரீசனபிளாக மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டும் நமக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு உடனே எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்ற அந்த கன்க்ளூஷனுக்கு வர்றது சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சில நேரங்களில் ரியாக்டிவாகவே இருந்து முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை நம்ம எடுக்க தவறினால் அதிலிருந்து நிறைய பிரச்சனைகள் வரும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நேற்று நடந்த வட்டி விகித உயர்வும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரோஆக்டிவ் மெஷராக தான் நான் பார்க்குறேன். ரொம்ப நாளைக்கு ஆர்பிஐ கவர்னர் இந்த முடிவை எடுப்பதை தவிர்த்தார். ஆனால் இப்போ எடுக்கலைன்னா வேற பிரச்சனை வரும் என்று அவருக்கு மானிட்டரி பாலிசி கமிட்டி அறிவுரை கொடுத்த உடனேயே அன்றைக்கே அவர் அந்த முடிவை எடுத்துட்டார். இன்னும் சொல்ல போனால் அமெரிக்கா அந்த முடிவை எடுக்கிறதுக்கு சில மணி நேரம் முன்னாடியே அந்த முடிவை எடுத்தார். பொதுவாக ஆர்பிஐ கவர்னர்ஸ் இந்தியாவில் யூஎஸ் எடுத்த முடிவை பார்த்து விட்டுத்தான் அந்த முடிவையை எடுப்பார்கள். எப்போவுமே அவங்க ரியாக்டிவாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த தருணத்தில் ஆர்பிஐ கவர்னர் சற்று முன்னாடியே இந்த முடிவை எடுத்திருக்கிறார். அதற்கான காரணங்கள் அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். உரிய காலத்தில் அந்த காரணங்களை அவங்க பதிவிட்டு மினிட்ஸ்லேயே போடுவாங்க. அதை படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நாம் என்ன நினைக்கிறோம், ரிசர்வ் பேங்க்கெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியாதுன்னு நினைக்கிறோம். ஆக்சுவலாக அப்படி கிடையவே கிடையாது. அவங்க எல்லா முடிவுகளையும் மினிட் பண்ணி அந்த மினிட்ஸை வந்து பொது வெளியில் வைக்கிறாங்க. ஸோ அந்த மினிட்ஸை நீங்கள் படிக்க முடியும். மானிட்டரி பாலிசி கமிட்டியில் இருக்கக்கூடிய நபர்கள் என்னென்ன அறிவுரைகள் கொடுத்தார்கள் என்பது எல்லாமே பொதுவெளியில் நமக்கு கிடைக்கக்கூடிய தரவுகள். அதை படித்து நீங்கள் அந்த முடிவுகளை அவர்கள் எப்படி எடுத்தார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம், அளவிடலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ப்ராசஸை ப்ரோஆக்டிவாகவும் கரெக்டாகவும் நம்ம தொடர்ந்து எடுத்தோம்னா நாம் இந்த கிரைசிஸை மற்ற நாடுகளை விட பெட்டராக ஹேண்டில் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்கிறது என்பதை தொடர்ந்து பார்ப்போம். இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.